அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். நான் ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணணும். ஆமாம். என்ன லிஸ்ட்டு? அதை தொண்டங்கிட்ட சொல்ல மாட்டேன், உன் தலைவன்கிட்ட தான் சொல்லுவேன். சீக்கிரமாக ரெடி பண்ணிட்டு வந்து வண்டியில் ஏறு. என்ன கோச்சா, இவன் ஒன்றை மிரட்டுறான்? ஏம்மா, மேலே கை வச்சப்ப சும்மா இருந்துட்டு அவன் வாயால் பேசுகிறப்ப அவன் மிரட்டுறான்னு சொல்லி என்னை உசுப்பேத்துறியா? ஆ? ஏன் மறுபடியும் அடி வாங்குறதுக்கா? அவனை அங்கே போய் கவனிச்சுக்கிறேன். நீங்கள் யாரும் வாயை திறக்காதீங்க. ஆஹா, அவன் செல்ஃபோன் மணி அடிக்குது. என்ன பேசுகிறான்னு கேட்போம். Good afternoon boss. என்ன விஷயம் பாஸ்? என்னது, லிங்கத்தோட ஆள் சங்கர் இங்கே வராரா? Okay boss. இங்கே இந்த கோச்சா ரொம்ப அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். நாலு தட்டு தட்டி அவனை கிளம்ப சொல்லியிருக்கேன். அவன் கையோட அவனை கூட்டிகிட்டு வந்துடுறேன் பாஸ். ஆஹா, லிங்கத்தோட இவனுங்களுக்கு கனெக்ஷன் இருக்கா? சங்கர் வேற பார்க்க வர்றான் ஐயா. ஆஹா, அங்கே போனதும் என்ன நடக்க போகுதோ? அவன் சங்கரோட கண்ணில் படாமல் மறைஞ்சிருந்து மேட்ரை முடிச்சுட்டு வந்துட வேண்டியதுதான். ஆமாம். டேய், நீங்கெல்லாம் இங்கேயே இருங்க, நான் போய் லிஸ்ட்டு ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன். கோச்சா என்ன லிஸ்ட்டு ரெடி பண்ணுவார்? யாருக்குடா தெரியும்? லிஸ்ட்டு ரெடி பண்ணுற அளவுக்கு ஒரு மேட்டரும் இல்லையே. ரெடி பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் என்னன்னு கேட்போம். அப்பாடா, ஒரு வழியாக உள்ளே வந்தாச்சு. கோவைக்கும் சென்னைக்கும் கனெக்ஷன் இருக்கிறது தெரியாமல் இந்த நாரப்ப நம்மளை கமிட் பண்ணிட்டு வந்துட்டானே ஐயா. ஆ? சங்கர் மட்டும் நம்மளை பார்த்தான்னா நம்ம மண்டவாளம் பூரா தண்டவாளம் ஏறிடும் ஐயா. அது இருக்கட்டும், இப்போ என்னத்த லிஸ்ட்டு ரெடி பண்ணுறது? ரவுடியாக இருக்கிறவன் பூரா வெளியில தான்யா கெத்து காட்டிட்டு திரியிறாங்க. உள்ளுக்குள்ளே பூரா அவங்க வெத்து தான். ஆமாம். ஆஹா, லிஸ்ட்டு ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டேன். என்னத்தை ரெடி பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே ஐயா. கொஞ்ச நேரம் அழுதுக்கலாம். அங்கே போனால் அதுக்கு நேரம் கிடைக்குதா இல்லையான்னு தெரியல. நமக்கு இப்படி ஒரு நிலைமையா? எதை லிஸ்ட்டு போட்டு காட்டினா அந்த ரவுடி நம்மளை அடிக்காமல் விடுவான்? நம்மளை பற்றியே லிஸ்ட்டை போடுவோம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
A few moments later.
Kocha list போட்டு வந்துட்டார். கோச்சா, என்ன லிஸ்ட் அது? எதுவும் பேசக்கூடாது, எல்லாரும் என் கூடவே கிளம்புங்க. எதுக்கு கோச்சா, பாட்டு பாடுறதுக்கா? அதுக்கு அவசியமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்பனா அந்த ரவுடியோட கதை இன்னையோட முடிஞ்சது. யாரோட கதை முடிய போகுதுன்னு அங்கே போனாதானடா தெரியும். ம்? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.